அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற சமயத்திலேயே நான்கு கெட்ட குணங்கள் இருக்கிறவங்களை பற்றி எச்சரிக்கை செஞ்சுருக்கிறாங்க. அதாவது அந்த நான்கு கெட்ட குணங்களில் ஏதாவது ஒரு கெட்ட குணம் ஒரு மனிதர்கிட்ட இருக்கும் அப்படின்னா அந்த கெட்ட குணம் அவரை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. அந்த நான்கு கெட்ட குணங்கள் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, முஸ்னத் அஹமதில் வர சஹீஹான ஹதீஸ், அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ஒரு சமயத்தில் ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்குறாங்க சஹாபாக்கள், யார் ரசூலுல்லாஹ், நரகவாதிகளை பற்றி சொல்லுங்கள், அவங்களோட அடையாளங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படிம்போது அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அஹ்லுன் நாரி குல்லு ஜஅலரி ஜவ்வாலின் முஸ்தக்பிரின் ஜம்மாஇன் மன்னாஇன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நான்கு நபர்களை குறிப்பிட்றாங்க. இந்த ஹதீஸில் நான்கு கெட்ட குணம் இருக்கிறவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகவாதிகள்னு குறிப்பிட்றாங்க. முதல் நபர் கடினமான சுபாவம் கொண்டவர். கடினமான சுபாவம் கொண்டவர் அப்படின்னா அதற்கான விளக்கம் என்ன? நம்மளாம் நம்ம பகுதிகளில் யூஸ் பண்ணுவோம்ல இந்த மாதிரியான வார்த்தைகளை. அதாவது அவர்கிட்ட போய் பேசினாலே அவர் எரிஞ்சு எரிஞ்சு விழுவார், உரு உருன்னு இருப்பார், சிரிக்கவே மாட்டார், சின்ன பசங்களை பார்த்தாலே திட்டுவார், ஒரு கடினமான முகத்தோடையே இருப்பார், ஒரு சிரிக்கவே மாட்டார். அந்த மாதிரியான ஒரு கடினமான குணத்தோட ஒரு சுபாவத்தோடு இருக்கிற ஒரு மனிதரை பற்றி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் நரகத்து அந்த அந்த கெட்ட குணமே அவர் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பற்றி எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. நவுது பில்லா. ரெண்டாவது மனிதர் தடிமனான உடல் உள்ளவர். அதாவது நாமளே நம்ம பகுதிகளில் பார்க்க முடியும், ரொம்ப ரொம்ப ஃபேட்டாக இருப்பார், ரொம்ப ஒரு தடிமனாக இருப்பார். அதாவதுங்க முதல் விஷயம் நம்முடைய இஸ்லாத்தை பொறுத்தவரை செல்ஃப் கேர். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சுய ஆரோக்கியத்தை, தன்னுடைய உடலை பத்திரமா பேணி பாதுகாத்துக்கிறது ஒவ்வொரு முஸ்லீமுக்குமே கட்டாயமான ஒரு கடமை, ஒரு கட்டாயமான விஷயம். அதெல்லாம் தாண்டி அதை விட்டுட்டு ஒரு தான் தோன்றித்தனமாக அந்த முஸ்லீம் நடந்துக்கிட்டாரு. நம்ம பார்க்கலாம், ஒருத்தர் ரொம்ப ஃபேட்டாக இருப்பார், சஜிதாவுக்கு கூட போயிட்டு ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக எந்திரிக்க முடியாத ஒரு நிலைமையில ரொம்ப ஒரு குண்டாக இருப்பார். ஆனால் அவருடைய உடலை பற்றி அவர் எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் இருப்பார். இந்த மனிதரை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல குறிப்பிட்றாங்க, தடிமனான உடல் உள்ளவர். அப்படி ஒரு குணம் ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா, கெட்ட குணம் இருக்குது அப்படின்னா அவர் அந்த குணம் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும். நவுது பில்லா. மூன்றாவது பெருமையாக செல்லும் நபர், ஆணவத்தோடு நடந்துக்கிறவர், பெருமையாக நடந்துக்குவார். அதாவது எப்போவுமே அவருடைய பேச்சில் எப்போவுமே நான் அந்த காலத்தில் அவர் எப்படி இருந்தேன் தெரியுமா, நான் என்ன பண்ணேன் தெரியுமா, நான் யார் தெரியுமா, அவர் போனாலே ஒரு தினுசாக நடப்பார், போவார் வருவார், இந்த மாதிரி ஒரு பெருமையோட ஆணவத்தோடு நடந்துக்கிற முஸ்லீம்களை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறாங்க, அந்த கெட்ட குணம், இப்படி ஒரு பெருமையோட ஆணவத்தோடு நடந்துக்கிற ஒரு கெட்ட குணம் அந்த மனிதரை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும். நவுது பில்லா. நான்காவது சொத்து சேர்த்து வைத்திருப்பவர்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொத்து சேர்த்து வைத்திருப்பவர்கள்னா யார்? அதாவது இந்த இடத்துல சொத்து சேர்த்து வைத்திருப்பவர்களுக்கான அடையாளம் என்னென்னா, ஏழைகள் வந்து கேட்பாங்க, ஒரு தேவைன்னு வந்து நின்றுப்பாங்க. அந்த தேவையை தாராளமாக அவரால் நிறைவேற்றி கொடுக்க முடியும். அந்த தேவை, அந்த ஏழையோட தேவையை அவரால் தாராளமாக நிறைவேற்றி கொடுக்க முடியும். ஆனாலும் அவர் அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்க மாட்டார். வேணும்னே தெரிஞ்சும் அவர் ரொம்ப மறுத்து அந்த செல்வத்தை மறைச்சு வச்சிருவார், ஒரு பதுக்கி வச்சிருவாரு. அப்படின்னா இந்த செல்வந்தர் இந்த ஒரு கருமித்தனம் அவர் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. நவுது பில்லா. வல்ல அல்லாஹ் இது போன்ற கெட்ட குணங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. நற்குணத்தோடு வாழ்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.